ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக நான் இன்றைக்கி ஜவ்வரிசி வச்சு அல்வா செய்ய போகிறோம். இப்போ ஜவ்வரிசி சின்னது பெருசு ரெண்டுமே கிடைக்கிது. நூறு கிராம் வந்து பத்து ரூபா தாங்க. சின்னது வந்து எட்டு ரூபா தான். இந்த ஒரு பத்து ரூபா ஜவ்வரிசி வச்சு ஒரு அரை கிலோ அல்வா நம்ம கிண்ட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஜவ்வரிசி வாங்கினா பாயசம் தான் வைப்போம். இந்த வாட்டி அல்வா செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். நூறு கிராம் ஜவ்வரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்து ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இனிப்புக்கு நான் கருப்பட்டி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை, வெள்ளை சக்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போது கருப்பட்டி நல்லா கா காய வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் மண் இல்லாமல் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியில் அப்படியே கொட்டி கலரலாம். நம்ம தண்ணி ஊற்றி கலரும் போது அந்த கட்டியெல்லாம் பிடிக்காமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி, ஒரு சிட்டிகை உப்பு, எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கஞ்சி மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும்னு இந்த ஜவ்வரிசியும் அதில் கொட்டி நல்லா கிண்டிகிட்டே வாங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு ஜவ்வரிசி டக்குன்னு வெந்துடும். ஜவ்வரிசி வெந்த பிறகு நமக்கு அப்படியே இந்த வெள்ளை கலர் மாறி இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். ரொம்ப ஈஸியாக நமக்கு கண்டுபிடிச்சிடலாம் அது வெந்துருச்சா இல்லையா அப்படின்ட்டு. ஜவ்வரிசி வெந்த பிறகு நம்ம இந்த கருப்பட்டியும் அதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். ரெண்டும் மிக்ஸ் ஆகட்டும். இதில் இடையில இடையில நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கேன். நிறைய நெய்யெல்லாம் இதுக்கு நமக்கு தேவைப்படாது. ஜவ்வரிசிலே அந்த குழகுழப்பு அந்த பதம் இருக்கும் இல்லையா, அதனால் நமக்கு நிறைய ஜவ்வரிசி அல்வாக்கு நெய் தேவையில்லை. கம்மியாக இருந்தாலே போதும். கொஞ்சம் நட்ஸு, உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ எல் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாம் முந்திரி ரெண்டுத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வாயில் அடிக்கடி கடி கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வேர்க்கடலை தேங்காய் கூட கட் பண்ணி நெய்யில் வறுத்து இதில் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கருப்பட்டி கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு அளவெல்லாம் இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா முன்ன பின்ன நம்ம சேர்த்துக்கலாம். நூறு கிராம் ஜவ்வரிசியில் நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவுக்கு மேலே அல்வா கிடச்சிருக்கு. இந்த கேக்லலாம் போடுவாங்கள்ல இந்த சின்ன சின்ன கலர் கலராக பழம், அதெல்லாம் கூட கட் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அல்வா கிண்டனாலே குறைஞ்சது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். ஆனால் இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். எப்போவுமே ஜவ்வரிசி வாங்கி ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். யாராவது கெஸ்ட் வந்தால் கூட நம்ம டக்குன்னு இந்த அல்வாவை டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ஒரு கேசரி செய்கிற நேரத்தில் நம்ம இந்த அல்வாவை ரெடி பண்ணிடலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருந்தது. இதை அப்படியே பிளேட்டில் நெய் தடவி அதில் கொட்டி கொஞ்சம் நேரம் ஆறட்டும்னு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்பவே ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்கும். அல்வா வந்து அப்படியே கடை நம்ம செய்கிற பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். இந்த அல்வாலாம் செய்யும்போது எப்பவுமே அடி கனமான பாத்திரத்தில் செய்யும்போது நமக்கு நல்லாவே அடி பிடிக்காமல் அழகாக வரும். இப்போ சூப்பராக அல்வா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு. சூடு ஆறட்டும்னு கட் பண்ணி கொடுத்தேன். என் பசங்க ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye friends.